Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் பயனாங்கிற விண்டேஜ் கார் மியூசியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பெங்களூர் மைசூர் ரோட்டில் இருக்க ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் இருக்குது. சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டோரில் இருக்குது. உள்ளே இருக்க மியூசியம் ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, அதோட வரலாறு எல்லாத்தையும் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பயனா விண்டேஜ் கார் மியூசியம் ரோட்டு மேலேயே இருக்குது. ரோட்டிலேருந்து பார்த்தாலே வந்து தெரியும். என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு மட்டும்தான். 12 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 12 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வந்து என்ட்ரி ஃப்ரீ தான். 12 வயசுக்கு கீழே இருக்கீங்க, ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா ஐடி கார்டு மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. இதுதான் வந்து ஃபவுண்டர். என்ட்ரி ஆனவுடனே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்ட்ரி ஆகுது. என்ட்ரி டிக்கெட்டை முடிச்சுட்டு உள்ளே போகணும். இது வெளியில் இருக்க அந்த கார்டனோட வீடியோ தான். சுற்றி வர கார்டன் அமைச்சிருக்காங்க. இந்த கார் மியூசியம் பார்க்குறதுக்கு ஒரு கார் டயரை தலையில் வச்ச மாதிரி இருக்கும். இப்போது டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் வழியாக உள்ளே போயாச்சு. என்ட்ரி ஆனவுடனே ஆன்சியன் டைமில் இருக்க அந்த சக்கரம் தான் வந்து நம்ம பார்வைக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த காலத்தில் எப்படி வந்து உருவாச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வந்து அதுலேயே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. முன்னாடி வந்து எழுதியும் வந்து ஒட்டியிருப்பாங்க. பார்வைக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு மியூசியம். இதான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் இந்த மியூசியம் ஓப்பன் ஆகிருக்கும். ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவும் வந்து உள்ளே அலோடு கிடையாது. அடல்ட்டுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. 12 வயசுக்கு கீழே இருந்தால் எல்லாமே ஃப்ரீ தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அந்தந்த வருஷத்தையும் வந்து மென்ஷன் பண்ணி யார் யார் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்வைக்கு வந்து அழகாக இருக்கும். வருஷப்படி வச்சுருப்பாங்க. ஆன்சியன் டைம்லேருந்து ஆரம்பித்து இந்த காலம் வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்தையும் வந்து வரிசையாக வச்சுருப்பாங்க. அது பார்வைக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். பயனா விண்டேஜ் கார் மியூசியம் மைசூரில் இருக்குது. இந்த கட்டடம் வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது கார் டயரை மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து பார்க்கும்போது தான் அந்த கார் டயரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ட்ரி ஆகி கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம வெளியில் வர மாதிரி இருக்கும். இந்த கார் மியூசியத்தில் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆகும்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ட்ரி டிக்கெட் எடுக்கிற இடத்துலையே அதோட ஃபவுண்டரும் அவங்களோட காரும் வச்சு எப்படி வந்து அதோட வரலாறு இருக்குது அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இப்போது இதோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தலாம். ராஜ்யசபா உறுப்பினரான தர்மஸ்தலா தர்மாதிகாரி டி வீரேந்திர ஹெக்கடே அருங்காட்சியகத்தின் நிறுவனர் இவங்க. பார்வைக்கு என்ட்ரன்ஸ்லேயே இவங்க ஃபோட்டோ போட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. புதுசாக வடிவமைக்கப்பட்ட இந்த கார் அருங்காட்சியகம் கடந்த 5 தசாப்தங்களாக தொகுக்கப்பட்ட ஆட்டோமொபைல்களின் தொகுப்பு அப்படிங்கிறத இதில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க.
இது தர்மஸ்தலாவில் உள்ள புகழ்பெற்ற மஞ்சுஷா கார் அருங்காட்சியகத்தின் விரிவாக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு காலத்தில் மைசூர் மகாராஜாவுக்கு சொந்தமான கம்பீரமான ரதங்களும் இரண்டாம் உலகப் போரின் புகழ்பெற்ற ஜீப்புகளும் கண்காட்சியில் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த கண்காட்சிகள் எல்லாமே பார்வையாளர்களுக்கு வாகன தொழில்நுட்பத்தின் நுணுக்கங்களில் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சமூகத்தில் அதனோட தாக்கத்தை ஆராயவும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரியும் இருக்கும். இங்கே இருக்க வாகனங்கள் எதையுமே வந்து நம்ம டச் பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. யார் யார் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அதையும் அந்த காரோட வருஷத்தையும் அதோட மாடல்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வாகனம் எல்லாமே பார்த்து முடிச்சதும் அதோட கண்டினியூஷன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். அந்த வழியாகவே வந்து நடந்து வந்தோம்னா என்ட்ரன்ஸ்லேருந்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வெஹிக்கிளில் உங்களுக்கு எந்த வெஹிக்கிள் பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே எந்த வருஷத்தில் முடிஞ்சதோ அந்த வருஷத்துலேருந்து தான் கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஆரம்பிக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இறங்கி வந்த உடனே ஸ்கூட்டி தான் வச்சுருப்பாங்க. ஸ்கூட்டியோட மாடல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அங்கனே இருக்கும். அந்த காலத்தில் இதை ஸ்கூட்டின்னு சொல்லாமல் ஸ்கூட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்து வாகனங்க தான் இது இருக்குது. அடுத்து மறுபடியும் வந்து காரோட கண்டினியூஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜீப்பு, இரண்டாம் உலகப் போரில் யூஸ் பண்ணது, மைசூர் மகாராஜா யூஸ் பண்ணது எல்லாமே வந்து இதில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. காரு, வேனு, லாரி, பஸ்ஸுன்னு எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகிருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து முன்னாடி வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரீசெண்ட் டைமில் இது கன்னடா மூவிஸில் நிறையா வந்து இது ஷூட் ஆகிருக்கும். நம்ம வந்து பார்வைக்கு வந்து அவ்வளோக்கா வந்து இது தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்க அடுத்து மைசூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை விசிட் பண்ணாமல் வராதிங்க. இதில் ஒவ்வொரு வெஹிக்கிளும் விசாலமாக தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த கார் மியூசியத்தோட முன்னாடி ஓப்பன் பிளேசஸ் தான் இருக்குது. இங்கே ஃபுட்டும் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஃபுட்டு எதுவுமே நம்ம வெளியிலேருந்து உள்ளே கொண்டு போக முடியாது.
அந்த
காலத்தில் யூஸ் பண்ண மைசூர் மகாராஜாவோட கம்பீரமான ரதங்கள் வந்து இங்கே இருக்கும். இது கூடவே ரெண்டாம் உலகப் போரில் புகழ்பெற்ற ஜீப்புகளும் கண்காட்சியில் பார்வைக்கு வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து நம்ம பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். இந்த கார் மியூசியம் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நிசப்தமாக பார்க்குறதுக்கு அழகாகவும் ஒவ்வொரு வெஹிக்கிளுமே பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாகவும் இருக்கும். இந்த ஒரு இடத்துல இந்த ஜீப் மட்டும் அப்படியே சுற்றி வர்ற மாதிரி வந்து வடிவமைச்சிருப்பாங்க. இது தானாக ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படியேன்னு பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும்.
இங்கே மைசூர் மகாராஜாவோட ஃபோட்டோஸும் இருக்குது. யார் யார் எந்தெந்த வாகனத்தை எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இரண்டாம் உலகப் போரில் இருக்க அந்த வெஹிக்கிளும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். இதில் இருக்க ஒவ்வொரு வாகனத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே முன்னாடி வந்து எழுதியிருக்கும். அதில் வருஷம், காரோட மாடல், யாரால் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது எல்லாமே வந்து இதில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. மைசூர் மகாராஜாவோட ஃபோட்டோ, அவங்க காலத்தில் வாழ்ந்தவங்க எல்லாரோட ஃபோட்டோவும் இதில் இருக்கும். பல்லக்கு கூட வந்து இதில் வச்சுருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்த காரும் வந்து அது முன்னாடியே அவங்க ஃபோட்டோ போட்டு கரெக்டாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு ஜீப் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் கார் மற்ற வெஹிக்கிள் எப்படி இருந்துச்சு, எந்தெந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து பார்த்துக்கலாம். என்னென்ன மாடல் வச்சுருந்தாங்க, எந்தெந்த வருஷம் எல்லாமே வந்து இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். கார், ஜீப், பஸ்ஸுன்னு எல்லா வெஹிக்கிளும் வந்து இருக்கும். இது பார்க்கறதுக்கு பழைய கார் மாதிரி இல்லாமல் நல்லா பெயிண்டிங்லாம் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். இதோட வரலாறை அப்படியே வந்து பெயிண்டிங்ஸில் வந்து காமிச்சிருப்பாங்க. எந்தெந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணி அதோட வரலாறை கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். கார் மியூசியமும் முன்னாடி இருக்க தோட்டமும் ரொம்பவே பார்வைக்கு அழகாக இருக்கும். அதோட ஃபுல் வியூவை 360 டிகிரியில் வந்து இதை டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட வியூ எல்லாமே நேரில் பார்க்குறதுக்கும் நம்ம வந்து ஃபோட்டோவில் வந்து பார்க்குறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து டைம் கிடச்சிது அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்னென்ன கார், என்னென்ன மாடல், எந்தெந்த வருஷத்தில் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறத இதில் தெளிவாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இந்த கார் மியூசியத்தில் வாகனங்கள் மட்டும்தான் நிப்பாட்டி வச்சுருப்பாங்களான்னா கிடையாது. ஆட்டோமொபைல்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் இரண்டாம் உலகப் போரில் யூஸ் பண்ண அந்த கத்தியிலேருந்து அங்கே யூஸ் பண்ண குண்டுலேருந்து எல்லாமே வந்து பார்வைக்கு வச்சுருப்பாங்க. அது தனியாக ஒரு மியூசியமாகவே இருக்கும். கார் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அந்த மியூசியத்தையும் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வழியாக வந்து உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து கத்தி, வாள் எல்லாமே இருக்கும். எதையும் வந்து டச் பண்ண முடியாது. அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வருஷத்தில் யாரால் யூஸ் பண்ணது, எந்தெந்த காலத்தில் யூஸ் பண்ணது அப்படிங்கிறதையும் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஒவ்வொன்றும் யாரால் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, எப்படி யூஸ் பண்ணாங்க, எந்த காலத்தில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்தாலும் அங்கேயும் வந்து ஒரு double decker bus, road roller அப்படின்னு அங்கேயும் வந்து பயணங்களில் இருக்கிற அந்த நம்ம வெஹிக்கிள் தான் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
Payana car vintage museum மைசூரில் இருக்க சுற்றுலாத்தலங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பயனா விண்டேஜ் கார் மியூசியத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் விலாகை ஃபஸ்ட் டைம் ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. டைம் கிடச்சிது அப்படின்னா விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் எனக்கு மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மியூசியம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எது உங்களுக்கு பிடிச்ச கார், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த வெஹிக்கிள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின அபிப்பிராயத்தையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துருந்தீங்க, இனிமேல் வந்து விசிட் பண்ணி பார்க்க போகிறீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்குறதுக்கும் அது வந்து தூண்டுகோலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.